நாம் தமிழர் கட்சியை விட பின்தங்கிய ஓட்டு தான் விஜய்க்கு விழும். நான் சொல்றேங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியை விட 1% 2 விழுக்காடு கம்மியாக வாங்கணும் தவிர அதிகமாக வாங்க வாய்ப்பே இல்லை. விஜயே ஒரு மயிரை நான் நினைக்கிறேன். இது புஷியானது அவன பெரிய மயிரை நான் கேட்கிறேன். வியூக வகுப்பாளர் இவனுங்கெல்லாம் உட்காந்துட்டு முடிவு பண்ணி எல்லாம் எந்த மயிராண்டியும் ஆட்சி பிடிக்க வைக்க முடியாது. 20 நிமிஷம் பேசுறதுக்கு பிரசாந்த் கிஷோர் விஜய் கிட்ட 20 கோடி வாங்கினாங்களாம். அப்போ 20 கோடி வாங்கினவங்க வந்து விஜய் 20%ன்னா 50% அவர் தான் வருவார், அவர் தான் முதல்வர்னு சொல்றது எந்த ஆட்சேபனையும் இல்லை. சீமான் வந்து கண்டிச்சு அறிக்கை கொடுத்தாரு. விஜய் எல்லாம் அரசியல், அந்த அரசியல் எல்லாம் பண்ண முடியுமா? அல்லது கோயம்புத்தூர்ல வந்து பாஷா பாய் சமீபத்தில் இறந்தாரு, அந்த இறுதிச் சடங்குல போய் கலந்துக்கிட்டாரு.
இறந்தாரு. இறுதிச் சடங்கு
அப்போ அது போல எல்லாம் விஜயால போக முடியுமா? லுங்கி கட்டிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு சீன் போட்டுக்கிட்டு ஏதோ இஸ்லாமியருடைய வாக்குகளை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு அற்ப சுகத்தோடு அலையலாமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாதுன்றாங்க. நீ உன் கட்சிக்காரனை மட்டும் கூட்டி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு நாடகம் நடத்தினா எதுக்கு விளம்பரப்படுத்துறேன்றானே. அப்படிங்கும்போது விஜய் நீ லுங்கி கட்டிட்டு வா, தொப்பி மாட்டிட்டு வான்னு யார் சொன்னான்றாங்க? யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க.
யாரும் நிர்பந்திக்கல.
ஏற்கனவே சினிமா ஆக்டர், காஸ்டியூம் டிசைனர் கூப்பிட்டு என்னையா பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னா அந்த நடை கூட பார்த்தீங்களா, நோம்பாளி நடந்து வர மாதிரி பல வருஷம் வருஷ வருஷமா தொடர்ந்து நோம்பு வச்சிருக்கான் பாரு. அவன் கூட அப்படி இல்லை. அந்த அளவுக்கு அந்த நடை உடை, அந்த பாவனை, அந்த இது, அந்த நோம்பு நேரத்துல அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? எப்படி இப்போ பிரசாந்த் கிஷோரை நான் எப்படி பார்க்கறேன்னு சொன்னா, இல்லை அது விஜய் கொடுத்த காசுக்காக கூவுறான்.
அரசியல் கருத்து நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர். வணக்கம் சார்.
வாங்க.
இப்போ சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் அவர் வந்து இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி வந்து மேற்கொண்டிருந்தார். காலையிலிருந்து வெறும் வயிற்றோட நோன்பு இருந்தார் அப்படிலாம் சொல்லிட்டு சொன்னாங்க. சீமான் அவர்கள் வந்து ஊடகங்கள் காமிக்கும் போது வந்து அதை பற்றின எந்த ஒரு புரிதலும் இல்லாத போல வந்து சித்தரிச்சு காமிச்ச வீடியோக்கள்லாம் வெளியே வந்து இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் காலையிலேருந்து நோன்பு இருந்து அங்கே நோம்பாளியா அங்கே வந்து உட்காந்துட்டு நோன்பு திறந்தாராம், அல்லது எல்லா அரசியல் கட்சியும் மாரி வந்து நோன்பு திறக்கிற நேரத்தில் வந்து தொப்பி போட்டு வந்து உட்காந்து நோன்பு திறந்தாரா? நமக்கு தெரியாது, படைச்ச இறைவனுக்கு தான் தெரியும். நமக்கு அந்த விஷயங்கள் தெரியாது. ஆனால் அந்த நிகழ்வு வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு முன்னெடுப்பாகவே எடுத்திருக்காங்க. அதாவது எனக்கு வந்து விஜய் பிடிக்காது உங்களுக்கு தெரியும். ஏன்னா முஸ்லீம்களை தீவிரவாதியா பயங்கரவாதியா பொது சித்தரித்து எடுத்ததுனால நான் வந்து இன்னைக்கு நேற்று வந்து இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்காக வந்து விஜயை எதிர்க்கக்கூடிய நபர் நான் இல்லை.
படங்கள்ல
2012லேருந்து துப்பாக்கி படம் எடுத்து இஸ்லாமியர்களை பொது வெளியில் ஒரு பயங்கரமாக காட்டினதுலேருந்து நான் எதிர்த்துட்டு வரக்கூடிய நபர் நான் அப்படிங்களா. அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு மட்டும் நான் புதுசாக ஒரு அரசியல் கட்சி இறங்கிட்டாரு அதனால அவரை எதிர்க்கணும் அப்படியெல்லாம் நமக்கு இல்லை. இன்னைக்கு நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க, அன்னைக்கு அது போன்ற திரைப்படங்களை எடுத்த, இன்னைக்கு எதுக்காக நீ இஸ்லாமியருடைய வாக்கு வங்கி நீ வாங்கணும் அப்படின்றத நினைக்கிறேன். நினைச்சே பார்க்கக்கூடாது இல்லையா? நீ என்னைய தான் வந்து ஒரு மோசமான ஆள் மாரி காட்டிட்ட இல்லையா பொது வெளியில. அப்படி காட்டிட்டு இன்னைக்கு எதுக்காக நீ வந்து மறுபடியும் வந்து இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் இல்லை, நானும் பாய் தான் பாருங்க அப்படின்னு சொல்லி வேஷம் போடுற பார்த்தீங்களா? அப்போ இதுதான் பக்கா ஒரு நடிப்பாக எனக்கு தெரியுது, புரியுதுங்களா? அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அங்கே நடந்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி தான் கரெக்டாக இருக்கு பாருங்க. நான் நடிக்க வந்தவன் இல்லைப்பா, அந்த மக்களோட நட்போடு இருக்க வந்தவன் அப்படின்னு சொல்கிறாப்புல. எனக்கு கஞ்சி வேணும்னா அந்த மக்களே தோணு கொடுக்குறாங்க, நான் வந்து குடிக்க வேண்டிய அவசியம்.
நோம்பு கஞ்சி வேணா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஏன்னா இப்போ நானே ஒரு நிகழ்ச்சி நடத்தி சீமானை அழைச்சி ஒரு நோம்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துறது பெரிய கம்பசமான வேலை. நான் கேட்குறேன் உங்களை,
இல்ல, எளிதான காரியம் தான்.
பிரம்மாண்டமாக நடத்திடுவோம் நான், புரியுதுங்களா? நடத்திடலாம். ஆனால் அது வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நோன்பு நேரத்தில் வந்து அந்த நோம்பாளிகளை வர வச்சு அவங்களுக்கு உண்டான நம்ம வந்து எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்க முடியுமானா நிச்சயம் அது முடியாது, புரியுதுங்களா? அப்போது நான் ஒரு அரசியலுக்காக வந்து நான் சீமானை வர வச்சு, இல்லை முக்கியமான சீமான் உட்பட முக்கியமான தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கவங்க எல்லாரும் வர வச்சு அந்த நோம்பு திறப்பு நிகழ்ச்சியை இது பண்ணிட்டு அவங்க வந்திருக்காங்க, அவங்கள கவனிக்கிறதுக்கு நானும் என் கூட இருக்கவங்களும் சரியான நேரத்தை செலவிட்டுட்டு, ஆனால் உண்மையான நோம்பாளிகள் அங்கே வந்து நம்ம கூட நோம்பு திறக்கணும்னு வரவங்களை வந்து நான் அவங்களுக்கு உண்டான அந்த சரியான கவனிப்பு இல்லாமல் விட்டேன்னு வச்சுக்கலாம். அப்போ அதெல்லாம் வந்து தவறு தானே, எவ்வளோ பெரிய தவறு. அதே தவறு தான் வந்து விஜய் விஷயத்தில் நடந்திருக்கு. அப்போ அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, விஜயை சுற்றி தான் பண்ணிட்டு இருக்காங்க தவிர அந்த மக்கள் நோன்பு இருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, யார் தண்ணி இருக்கா, இது இருக்கா, அது இருக்கா, எதுவுமே கவலை இல்லை. அவன் பாட்டுக்கு வந்து பிரியாணி இருக்கு, தண்ணி இல்லை, தண்ணி இல்லாம எல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து அதில் வந்து பார்த்துட்டு அனுமதி இல்லைன்னு துரத்தி விட்டாங்க வெளியே. அப்போது நீ இப்படியெல்லாம் வந்து அனுமதி இல்லாமல் துரத்திட்டு நீ உன் கட்சிக்காரனை மட்டும் கூட்டி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு நாடகம் நடத்தினா எதுக்கு விளம்பரப்படுத்துறேன்னு நினைக்கிறேன்
ஆனா காலையில இருந்து கஷ்டப்பட்டு நோன்பு இருந்தாருலாம் சொல்றீங்க.
நான். நீ நோம்பு இருந்துக்குப்பா, நான் வேணாம்னு சொல்ல. திருமாவளவன் கூட வருஷத்துல 5 நாள் 10 நாள் நோம்பு இருக்காப்புல, நீ நோம்பு இருந்துக்கு, அது உன்னை சார்ந்தது. நான் நீ இருக்கணும்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தலை. நீ தொப்பி மாட்டிட்டு தான் வரணும்னு நான் கட்டாயப்படுத்தலை. நீ லுங்கி போட்டு தான் வரணும்னு நான் கட்டாயப்படுத்தலை, புரியுதுங்களா? நீ சுண்ணத்து பண்ணிட்டு தான் வரணும்னு நான் சொல்லலை, புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது,
இப்போ நீங்கள் ஒரு இருக்கீங்க, இப்போ என் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, தம்பி வாங்க என் வீட்டு விசேஷத்துக்குன்றீங்க. நீங்கள் வரீங்க வாங்கன்னு உங்களை நான் கூப்பிடும்போது, தம்பி இது என்னது நெத்தியில் பொட்டெல்லாம் இருக்கக்கூடாது தம்பின்னு சொல்கிறதோ, அல்லது தம்பி அந்த மற்ற அடையாளங்களோட வராதிங்க தம்பி அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
தம்பி வாங்க எங்கள் வீட்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கோம், நீங்கள் இதில் வந்து கலந்துக்கணும், அது எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிடுவோம். அப்போ நீங்கள் தொப்பி, அதாவது நீங்கள் வந்து பொட்டு வச்சிருந்தாலும் சரி, பூணல் போட்டு இருந்தாலும் சரி, குடுமி வச்சிருந்தாலும் சரி, அது வந்து நமக்கு கவலை இல்லை, புரியுதுங்களா?
இதெல்லாம் அழிச்சிட்டு நீ தொப்பியை போட்டுக்கிட்டு நீ முஸ்லீமாக தான் வான்னு சொல்லி எந்த ஒரு ஒரு மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய எவனும் அதை செய்ய மாட்டாங்க.
அதாவது திமுக செய்யக்கூடிய அதே அரசியலே தான் வந்து இவரும் பின்தொடர்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டு.
அதே தான் நான் திமுகவின் மாற்றுன்னு சொல்றாரு. திமுக என்ன செய்யுதோ அதே தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வன்னியரசு வந்து எதை சொன்னா இல்லையா, அதாவது இவர் வந்து துப்பாக்கி பேசி படங்களை முஸ்லீம்களுக்கு எதிராக தீவிரவாத படம் எடுத்தால் அதுக்கு ஆபத்துன்னு சொல்லி தான் இவர் ஓய்வு பிரிவு வாங்கியிருக்காருன்னு சொல்லி. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்றாரு, வன்னியரசுக்கு பதில் யாருன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பெண்மணியை வச்சு பதில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஃபார்முலா. இது திமுக எப்பவுமே அப்படின்னா ஒரு தலித்து வந்து எதுனா பிரச்சனை எழுப்புனாங்கன்னா ஆராசா வச்சு கொடுப்பாங்க. வன்னியர் பிரச்சனை எதுனா எழுப்பாங்கன்னா நம்ம துரைமுருகனை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து ஒரு முஸ்லீம் பிரச்சனைன்னு சொன்னால் நான் சரி யாராவது வச்சு தான் கொடுப்பாங்க. ஆனால் அது தலைமை கழகத்திலிருந்து வரக்கூடிய அறிக்கை இதுவோ அல்லது தலைவரோ பொதுச் செயல் அப்படி கொடுக்க மாட்டாங்க. அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களை வச்சு தான் பதில் கொடுப்பாங்க. புரியுதுங்க அவங்க. இப்போ அதே தான் வருஷனை தான் திருப்பி போட்டு இவர் செய்கிறார். இவர் வன்னியரசுக்கு பதில் அதில் உள்ள ஒரு முஸ்லீமை வச்சு கொடுக்க வைக்கிறார், பெண்மணி வச்சு கொடுக்க வைக்கிறார். நான் என்ன சொல்றேன், நீ தலைமை சார்பாக குடியா, புஸ்ஸி ஆனந்த் கொடுக்கட்டும், பொதுச் செயலாளர் தானே, இல்லை வன்னியரசு சொல்றது தவறு பொய் அப்படின்னு சொல்லிட்டோம். நான் விஜயே ஒரு மயிரை நான் நினைக்கிறேன் என்னுடைய பார்வையில். இதுல புஸ்ஸி ஆனந்த் அவன பெரிய மயிரை நான் கேட்கிறேன். அப்போ வன்னியரசு வந்து கடந்த நமக்கு சில பல முரண்கள் இருக்கு, அது வேற விஷயம். ஆனா அவருடைய அரசியலுக்கு முன்னாடி இவனுங்க ரெண்டு பேருமே கால் தூசி தானே.
நிச்சயமா
வன்னியரசுடைய அரசியலுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேருடைய அரசியலும் கால் தூசி சமம். அப்படிங்கும்போது நீங்க எப்படி பண்ணணும் சொல்லுங்க.
தலைவரா வந்து அதுக்கு பதில் கொடுத்துருக்கணும், இல்ல பொதுச் செயலராக வந்து பதில் கொடுத்துருக்கணும்.
விஜய் கொடுத்துருக்கணும் பதில, இல்லை பொதுச் செயலாளர் வந்து முறையாக கொடுத்துருக்கணும். யாரோ ஒரு பெண்மணி முஸ்லீம் பெண்மணி வச்சு நீ கொடுக்குறேன்னு சொன்னா அப்ப இது என்ன?
சீமான் அவர்களும் சொல்லியிருக்காரு, ஒரு நாள் தொப்பி போட்டு நான் வந்து வேஷம் போடுறோம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து வச்சிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை உண்மையா தானே. நான் யாருக்கு நாங்கள் தொப்பி போடுன்னு சொல்கிறோம்? இப்போ நானே எத்தனை நிகழ்ச்சி முன்னாடி நடத்திருக்கேன், திருமாவளவன் கலந்துருக்கேன், நிறைய பாமக இது எல்லாமே கலந்துருக்காங்க. நான் வந்து தொப்பி போட்டு நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லவும் மாட்டேங்க. அந்த கட்சியில் இப்போ வந்து இப்போ விசிகாரில் இருக்காங்க பார்த்தீங்களா, விசிகால இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகி இருக்காங்க இல்லையா, முஸ்லீம்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, தொப்பி போட்டு நல்லா இருக்கணும், ஒரு ஃபோட்டோ வேணும்னு, நான் ஒரு பேனர் வைக்கணும்னு, புரியுதுங்களா, என் விசிட்டிங் கார்டில் போட்டுக்கணுன்னு அப்படின்றதுக்காக அந்த கட்சி நிர்வாகி வற்புறுத்தி தான் அந்த தொப்பியை போடுறது. அது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து நீங்கள் தொப்பியை போட்டு வந்து தான் இங்கே கஞ்சி குடிக்கணும்னு எவனுமே கண்டிஷன் எல்லாம் போகிறது இல்லை. நாங்கள் நடத்தக்கூடிய இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக தான் வரீங்க. ஆனாலும் நீங்கள் எங்களை மாதிரி வாங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறதே வந்து அது ஒரு தவறானது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படிங்கும்போது விஜய் நீ லுங்கி கட்டிட்டு வா, தொப்பி மாட்டிட்டு வான்னு யார் சொன்னான்றாங்க? யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க.
யாரும் நிர்பந்திக்கல.
அப்போ அந்த கட்சியுடைய இதுக்கு அவர் வராரு. ஏற்கனவே சினிமா ஆக்டர், காஸ்டியூம் டிசைனரு கூப்பிட்டு என்னையா பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னா அந்த நடை கூட பார்த்தீங்களா, அந்த பொறுமை மட்டும் இல்லை, அதாவது ஒரு நோம்பாளி நடந்து வர மாதிரி, புரியுதுங்களா?
பொறுமையா. அதுதான்
அதாவது பல வருஷம் வருஷ வருஷமா தொடர்ந்து நோன்பு வச்சிருக்கான் பாரு, அவன் கூட அப்படி இல்லை. அந்த அளவுக்கு அந்த நடை உடை, அந்த பாவனை, அந்த இது, அந்த நோன்பு நேரத்துல அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? எப்படி இது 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 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிந்தட்டிக் உருவாக்கப்பட்ட ஒரு கார்பரேட் அரசியல தான் இருக்காங்க.
பொறுமையா. சீமான் அவர்கள் வந்து இஸ்லாமிய சிறை விடுதலையா இருக்கட்டும், சமீபத்தில் கூட பழனி பாபா நினைவேந்தல்லாம் எடுத்திருந்தார். ஆக்கப்பூர்வமா இஸ்லாமியர்களுக்கான பல வேலைகளை வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அவருக்கும் தனது ஓட்டு அரசியலுக்காக இஸ்லாமியர்களாக வேஷம் போடக்கூடிய விஜய் அவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதானா சார்?
அதுதான் நான் சொல்றேன். அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களோ மற்ற சமூக சமய தலைவர்களோ வர்றது வந்து பெருசு இல்லை. நாங்கள் அழைக்கிறோம், வர்றாங்க. இஸ்லாமியர்கள் தான் அழைக்கிறாங்க தனி.
இல்ல, நோன்பு விதத்தை தாண்டி இந்த மாதிரியான சீமான் முன்னெடுக்கக்கூடிய இஸ்லாமிய விடயங்கள்ல அவரோட கருத்து என்னன்றதை தெரிவிக்காம இருக்காருல்ல சார்.
ஏங்க அதெல்லாம் வந்து விஜய் எடுத்துட்டா முடிஞ்சிச்சு. இப்போ கூட தான் சிறையில் வந்து போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் 3 பேர் தாக்கப்பட்டாங்க. சீமான் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாரு, கண்டிச்சு அறிக்கை கொடுத்தாரு. அதேமாரி வந்து விஜய் எல்லாம் அரசியல், அந்த அரசியல் எல்லாம் பண்ண முடியுமா? அல்லது கோயம்புத்தூர்ல வந்து பாஷாபாய் சமீபத்தில் இறந்தாரு, அந்த இறுதிச் சடங்குல போய் கலந்துக்கிட்டாரு.
இறந்தாரு, இறுதிச் சடங்கு
அப்ப அது போல எல்லாம் விஜயால போக முடியுமா? போக முடியாது. இது போல எதனா தொப்பி லுங்கி கட்டிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு சீன் போட்டுக்கிட்டு ஏதோ இஸ்லாமியருடைய வாக்குகளை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு அற்ப சுகத்தோடு அலையலாமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாதுன்றாங்க.
எதனால பண்ண முடியாதுன்றீங்க சார்? முன்னெடுக்கலாம்ல அந்த விடயங்களை ஒரு எதிர்காலத்துல.
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழக முஸ்லீம்கள் சிறுபான்மை மக்கள் மத்தியில திமுக 50 வருஷமா உட்கார்ந்துருக்காங்க, அடிச்சு அட்டை அடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. அங்கேருந்து கழட்டி அதை வந்து ஒரு சரியான பாதையில கொண்டு போகணும்னு தான் என்ன மாரி ஆட்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க திமுக. இப்போ ஊடால இந்த கூத்தாடியை அனுப்பி இந்த கூத்தாடி கிட்ட அப்படி அந்த அதை நம்ம அந்த வெர்ஷன் நம்ம வந்து தாக்கி பேசிட்டு இருக்குல்ல, அந்த திராவிட அரசியலும் திமுகவையும் எதிர்த்து கடுமையாக தாக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அதை வந்து அப்படியே இந்த கூத்தாடி பக்கம் மாத்துறதுக்கான ஒரு டீமுங்க இறங்கி வேலை செய்யுது. அதனுடைய ஒரு வெளிப்பாடான நிகழ்வு தான் இந்த நிகழ்வுகள்லாம்.
இதை தொடர்ந்து தவெகவின் வியூக வகுப்பாளராக செயல்படக்கூடிய பிரசாந்த் சமீபத்தில் 2 ஊடகங்கள் வந்து நேர்காணல் கொடுத்திருந்தாரு. ஒன்றுத்துல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிரெஞ்சு கட்சி அப்படின்னாரு. இன்னொன்று வந்து 2026 வந்து மும்முனை போட்டி தான் முனையம் நிலவும், அதில் வந்து தவெக தனித்து நின்று வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலத்துல வந்து நாம் தமிழர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுல நாம் தமிழரை உதாசீனப்படுத்துறாரு, இதை எப்படி சார் ஏத்துக்கிறது?
எங்க காசு யார் கொடுத்தான்னா அவனுக்கு ஆதரவாக பேசுறது தான் இந்த மாதிரி அரசியல் வியூகவாளர்களுடைய செயல்பாடு. அங்கே போயிட்டு விஜய் கிட்ட போய் பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்றான், கோடிக்கணக்கில் வாங்குறான். இங்கே வந்து உட்காந்துட்டு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக வந்து பிரசாந்த் கிஷோர் பேசுவானா? இல்லை பிரசாந்த் கிஷோர் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக பேசுவான்னு சொல்லி எதிர்பார்க்கறதே நம்முடைய எவ்வளோ முட்டாள்தனம். அதனால வந்து அவனுக்கு தமிழக அரசியல அவனுக்கு ஜீரோ. அவன் வந்து ஒரு எப்படின்னு சொன்னால் ஒரு தேர்தலுடைய வியூக வகுப்பாளராக இருக்கலாம். பட் அது எப்படின்னா ஒரு முக்கியமான கட்சி இருக்குது. அந்த கட்சி வந்து ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்கும். அப்போ அந்த செயல்பாடுகளில் வந்து இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை கொஞ்சம் விறுவிறுப்பாக்க அந்த அவங்களுடைய அந்த செஞ்சுட்டு இருந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் வீடியோக்களாகவும் அதுவும் ஒரு ப்ரொமோட் பண்ணி அதுதான் வந்து வேலைக்கு ஆகும். அப்போ எதுவுமே இல்லாத இடத்துல வந்து ஒரு வியூக வகுப்பாளர் உட்காந்துக்கிட்டு ஒரு மயிரையும் பிடுங்க முடியாதுன்ற நான், புரியுதுங்களா? காசை வேணா பிடுங்கிட்டு போக முடியுமே தவிர இது தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. ஏற்கனவே பாஜகவுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஆனால் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி கடந்த பல ஆண்டுகளாக ஆண்டுட்டு வருது. பல விதமான ஒரு எதிர்ப்பு இருக்குது. காங்கிரஸ் ஆளுங்கும் போது எதிர்ப்பு இருக்கு.
எதிர்ப்பு அரசியலை வந்து சம்பாதிச்சு
அதை வந்து இவங்க அந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் உட்காந்து அதை ட்ரெண்ட் ஆக்கி தேர்தல் நேரத்தில் மாற்றினாங்க. அது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். அதே மாதிரி டெல்லி தேர்தலில் அப்படி மாற்றினாங்க, ஏற்றுக்கலாம். வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் அப்படி மாற்றினாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி நடக்குது. அப்படிங்கும்போது இங்கே திமுகன்ற ஒரு கட்டமைப்பு கட்சி கூட ஒரு வகுப்பாளராக உட்காந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி டைரக்ஷன் பண்ணி மாற்றினாரு. நீ விஜய் கிட்ட என்ன இருக்கு? நான் விஜய் 20%ன்றேன், 20% வாங்கிடுவேனா? இல்லை வாங்கலைன்னா
பணத்தை திருப்பி கொடுத்துருவாருங்க, பணத்தை திருப்பி கொடுத்துருவாருங்க கேக்குறீங்களா?
நீ வந்து ஒரு கண்ணுக்கு சின்ன கட்சி அப்படின்னு நீ நாம் தமிழர் கட்சி நீ சொல்ற,
விளிம்பு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறார்.
அதுக்கு அர்த்தமே அதுதான். சும்மா ஒரு சின்ன கட்சிங்கிறது அது எப்படி அப்படின்ற மாதிரி தான். நீ அப்படியே நீ வந்து உன்னுடைய மனசுல இருக்குன்னு சொன்னா அப்போ நீ எப்படியாப்பட்ட ஆளுன்றதே தெரியுது. வியூக வகுப்பாளரா அல்லது காசு வாங்குறவனுக்கு ஆதரவாக கூவுறவனான்றது தெரியும். நீ உண்மையான வியூக வகுப்பாளராக இருந்தால் நீ பார்க்குற இல்லை சோசியல் மீடியா டோட்டல் கிரவுண்ட் இது எல்லாத்தையும் பார்க்குற இல்லை இருக்குங்க. ஆமாம், அது ஒரு விதமான அரசியல் இருக்குது, அது விதமான ஒரு ஆதரவு இருக்குது, அது ஒரு விதமான ஓட் பேங்க் இருக்குன்னு சொல்லி நீ சொல்லியிருந்தேன்னா அப்போ நீ வந்து வியூக வகுப்பாளராக பார்க்கலாம். இப்போ பிரசாந்த் கிஷோரை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இல்லை அது விஜய் கொடுத்த காசுக்காக கூவுறான் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அவர் சொன்ன கருத்தை வந்து மீடியாக்களும் வந்து ப்ரொமோட் பண்றாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கல, அவங்களும் வந்து அதை அக்செப்ட் பண்ற மாதிரி ஒரு மனப்பான்மையில் தான் வந்து வெளிப்படுத்துறாங்க. தவெக தராங்கன்றீங்களா? இல்ல
ஏங்க இவங்க எல்லாமே இப்படித்தாங்க. இது எல்லாமே இந்த வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு வரிசை கட்டிட்டு இறங்குறானுங்க. எல்லாமே சாதாரணமான ஆட்கள் இல்லை, பல்லாயிரம் கோடிகளை வச்சுக்கிட்டு இவனுங்க உருட்டுறானுங்க. மீடியாவே மாத்துறானுங்க. நான் சொல்ற செய்தியை தலைப்பு செய்தி ஆக்குங்கன்னா தலைப்பு செய்தி ஆக்குவாங்க.
நான் கேட்குறேன், பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து தந்தி டிவிக்கு என்ன வேலை இருக்குது? நான் கேட்குறேன், இன்டர்வியூ எடுக்கிறேன். பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டுக்கு என்னடா சம்பந்தம்?
ஆல்ரெடி 2024 தேர்தலையும் எடுத்திருந்தாங்க ஒரு நேர்காணல்.
அதை தான் சொல்கிறேன், நீ அவனை கூப்பிட்டு வந்து எடுத்து என்ன இதுன்னு கேட்குறேன் நான். அவன் சொன்னதெல்லாம் நடக்குமா தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் எத்தனை ஊர் இருக்குது, எத்தனை கிராமங்கள் இருக்குது, எத்தனை மாவட்டம், என்னடா தெரியும் பிரசாந்த் கிஷோரை? அவனை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க. தந்தி டிவி ஒரு பாரம்பரியமான தமிழனுடைய டிவி, அவனை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்து அவன் பேசுகிறத வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ அயோக்கியத்தனம் இது. இப்போ காசை தவிர வேறு எதுவும் இல்லை. காசை கொடுத்துருக்கான், என்னை இப்படி கூப்பிட்டு வச்சு எடுங்கன்னு சொல்லி ஒரு 5 கோடி 10 கோடி வாங்கிட்டு இப்படி நடத்தியிருக்காங்க தந்தி டிவி, வேற எதுவும் இல்லை.
ஆளுங்கட்சி வந்து லாபி பண்ணும், ஓகே சார். இன்னும் வந்து அரசியல் களத்துக்கே வராத ஒரு கட்சியை லாபி பண்ணுது அப்போ ஊடகங்கள்ல,
அதை மட்டும் நம்பி இறங்கியிருக்காங்க விஜய்.
ஊடகங்கள்
ஆமா, ஏன் சொன்னா இந்த வியூக வகுப்பாளர்கள் உட்காந்துட்டு இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி இந்த மீடியாவை இப்படி மாற்றணும், இப்படி அதை மாற்றணும். அதனால தான் மீடியா பாருங்க ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கு. நான் சொல்றேன், இதே நோம்பு திறப்பு நிகழ்ச்சி எந்த அரசியல் கட்சி எல்லா பிஜேபி உட்பட எல்லா கட்சியும்
அண்ணாமலை கூட இருந்துச்சு.
நடத்துறாங்க. ஆனா நீ வந்து என்ன பண்ண, 2 நாளா ஒரே ப்ரோமோ திரும்ப திரும்ப விஜய் நோம்பு திறப்பு விழாவில் கலந்துக்கிறார், நோம்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து இப்படி பண்ணதான் அங்கே கூட்டமே அலைமோதுது, புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு சல்லி தானே, பணம் தானே. பணத்துக்காக ஊடகங்கள் போகிறது தயார் தானே. இப்போ ஒன்றும் இல்லைங்க, தந்தி டிவியில் விளம்பரம் கொடுக்குது, இவ்வளோ காசு வாங்குறானா இல்லையா?
அவங்க எல்லா சேனலுமே வாங்கக்கூடிய.
எல்லா சேனலும் காசு வாங்குறாங்களா இல்லையா? அதே விளம்பரத்துக்கு பதிலாக செய்தியாக போடுங்கன்னு சொல்லி காசை கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சு இல்லையா?
ஓகே சார், இது அந்த கட்சிக்கு ஃபேவரான செய்திகளை வந்து வெளியிடுறது, அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுறது எல்லாமே okay. At the same time வந்து naam tamizhar வந்து தீபம் ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் அவர்கள் வந்து இழிவுபடுத்தக்கூடிய வேலைகளையும் வந்து மீடியாக்கள் வந்து தொடர்ச்சியாக செய்துட்டு தான் வராங்க. இது எதனால சார்?
இல்லை, அதாவது நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் குறைச்சி இது பண்ணிட்டு ஒரு விதமான அரசியல் பண்ணுது தமிழ்நாட்டில் மீடியாக்கள். அது காரணம் வந்து திமுக தான். ஏன்னா தமிழ்நாட்டு ஊடகங்கள் முழுக்க முழுக்க திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் இல்லை எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட சரி, அவங்க கிட்ட தான் கட்டுப்பாடு. இந்த மீடியா வந்து அவங்க கிட்ட தான் கட்டுப்பாடு. அதை வந்து முழுக்க வந்து சீமான் விஷயத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
எதனால சார்?
இல்லை, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மைக்கை நீட்டினவுடனே உங்கள் மீது உங்களுக்கு அனுப்பிய பாலியல் புகார் சம்மந்தமாக, பாலியல் புகாரே இல்லை, என்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றினார், அதுதான் புகார். என்னை கருக்கலைப்பார், கருக்கலைப்பு செய்ய, இதுதான் புகார். புரியுதுங்களா? அப்போ ஆனால் நீங்கள் வந்து மீடியாக்கள் கேட்கும்போது இப்போ பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு கேட்கும்போது தான் அவர் டென்ஷனாக என்ன பண்ணுறாரு, ஆமாம் நான் வந்து 16 வயசு பொண்ணை கூட்டு போய் சோளக்காட்டில் வச்சு கற்பழிச்சிட்டேன் போங்கடா அப்படின்ட்டாரு.
அதையும் மீடியால போட்டாங்க.
அப்போ அப்போ அதை என்ன பண்றானுங்க, அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவரை பாலியல் குற்றவாளின்னு சொல்லி ஊடகங்கள் வந்து போய் கேட்கறது சரி அப்படின்னு, அதாவது எவ்வளோ பெரிய தவறு இது. ஊடகம் போய் எல்லாரும் முன்னாடி வந்து பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளி ஒரு அரசியல் கட்சி தலைவரை கேட்கறது ஒரு அயோக்கியத்தின் உச்சம். ஆனால் அதுக்கு அவர் சொல்ற பதில இவனுக்கு மறுபடியும் ப்ரமோட் பண்றான் பாருங்க, பாருங்க இப்போ ப்ரமோட் பண்றான்.
அது திருச்சி வேற மாதிரியும் போடக்கூடிய
அப்போ நீ எப்படி கேட்கலாம் அப்படி போய் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி போய் கேட்பேன் நீ? ஸ்டாலின் கிட்ட நீ என்னைக்காவது அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கியா? அல்லது அதிமுக கிட்ட என்னைக்காவது அப்படி கேள்வி கேட்டிருக்கியா? அல்லது அண்ணாமலை கிட்ட இப்படி ஏதாவது கேள்வி கேட்டிருக்கியா? யார்கிட்ட கேட்டிருக்கியா? அப்போ சீமான் என்ன உனக்கு இழுச்சுமா என்ன?
அவரை மட்டும் குறி வைப்பதற்கான காரணம் என்ன சார்? அது
திமுக ஊடகங்கள்
ஏன் சார்
முன்ன என்ன சார்னா என்ன சார், அவ்வளவுதான்.
இல்ல தவெகவும் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, அதெல்லாம் கேட்க அவங்க மட்டுமா
இல்ல அது திமுக ஊடகங்கள் இருக்கு. இது தவெக எங்க வருதுன்னு சொன்னீங்கன்னா இப்போ பிரசாந்த் கிஷோர் கையில எடுத்திருக்காரு. அதனால அதை பத்தி அதாவது விஜய் சொல்லியிருப்பாப்புல தவெகவை பத்தி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு. அப்போ அவனும் ஒரு பல விஷயங்கள் பார்க்கறான் இல்லையா? நம்ம வந்து பேசுறது வந்து திமுக அதிமுக வச்சு நம்ம பேசணும், பெரிய கட்சிகளோட ஒப்பிட்டு நம்ம பேசணும்னா நம்மளும் ஒரு பெரிய ஆளா நினைப்பாங்கன்றதுக்காக பேசியிருக்கான், புரியுதுங்களா? ஆனா வந்து நாம் தமிழர் கட்சியை விட பின்தங்கிய ஓட்டு தான் விஜய்க்கு விழும்.
தாவே.
நான் சொல்றேங்க, எழுதி வச்சுங்க நீங்க. நாம் தமிழர் கட்சியை விட 1% 2 விழுக்காடு கம்மியாக வாங்கணும் தவிர அதிகமாக வாங்க வாய்ப்பே இல்லை.
ஆனா வந்து அரசியல் விமர்சகர்கள் பல பேர் விமர்சிக்கிறது வந்து தான் சொன்னா நடந்துரும், தான் செட் பண்ற நரேட்டிவ் தான் 2026 தேர்தல் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு தவறான விஷயங்களை வந்து ஊடகங்கள்ல பரப்பிட்டு வர்றாரு பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நீங்கள் ஒன்று பாருங்க, நீங்கள் வந்து ஒரு காலம் இருந்தது மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்ன தகவல், அதாவது இவனை, அதாவது இது தங்கங்க, இது மண்ணாக காட்டணும் மக்கள் மத்தியில் காட்டினாங்க. ஆனால் அதேமாரி வந்து மண்ணை வந்து தங்கமாக காட்டணும்னா காட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, சோசியல் மீடியா இருக்கு, ஒவ்வொருத்தங்கையிலையும் செல்போன் இருக்கு, ஒவ்வொருத்தனும் எல்லா விஷயமும் வந்து உள்வாங்குறான், யார் எப்படி என்றது எல்லாமே விஷயம் உள்வாங்குறான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கெல்லாம் வந்து இந்த வியூக வகுப்பாளர், இந்த என்னது இந்த வியூக வகுப்பாளர் இவனுங்கெல்லாம் உட்காந்துட்டு முடிவு பண்ணி எல்லாம் எந்த மயிராண்டியும் ஆட்சி பிடிக்க வைக்க முடியாது.
தேர்தல் வியூக வகுப்பாளர் அவர் அப்ப அவர் சொல்லக்கூடிய நேரத்தை வந்து போலியான ஒன்று தான் சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருந்தா அதை சொல்றாங்களா?
தெரியும் இல்லையா? வாங்கிய காசு கொஞ்சம் கொஞ்சமாக காசு. அன்னைக்கு 20 நிமிஷம் பேசினா 20 கோடியாங்க.
இது மீடியால பேசுறதுக்கு சார்
பிரசாந்த் கிஷோர் வாங்கியிருக்காப்லையா விஜய் கிட்ட.
கன்சல்டிங்
20 நிமிஷம் பேசுறதுக்கு பிரசாந்த் கிஷோர் விஜய் கிட்ட 20 கோடி வாங்கினாங்களாம்.
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கோடி கணக்கு.
அப்போ 20 கோடி வாங்கினவங்க வந்து விஜய் 20%ன்னா 50% அவர் தான் அடி வருவார், அவர் தான் முதல்வர்னு சொல்றது எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஓகே சார், இது வந்து இப்போ சொல்லிடலாம். பட் தேர்தல்னு வரப்போ அது வந்து எடுபடாத ஒன்றுன்னு தெரிஞ்சா அப்போ மொத்த போட்ட மொத்தமாக போயிடும்ல சார்.
ஏங்க அவனே பீகார்ல என்ன சொன்ன தெரியுமா, என் கட்சி நான் தேர்தலில் நிற்கிறேன், 4 தொகுதி ஜெயிப்பேன், 4 தொகுதி ஏதோ 2வது இடத்துல வருவேன், அப்படி இப்படின்னு ஒரே சீன் போட்டுருந்தான். கடைசியாக ஒரு தொகுதியில் கூட டெபாசிட்டே வாங்க, டெபாசிட் விடுங்க, எல்லாம் 1000 சுயேட்சை வாக்காளரை விட கம்மியாக வாங்கியிருக்காங்க.
அப்படி ஒருத்தர் தான் கூட்டிட்டு வந்து இவங்க வியூக வகுப்பாளர் சொல்லிட்டு சீமானுக்கு மேலன்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணிட்டு வராங்க.
இவங்க கூட்டு வந்து அப்படியே ஒரு
ஓகே ஓகே சார். இதை தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து விலகிய பல நிர்வாகிகள் வந்து இணைந்துட்டு வராங்க. இது வந்து திராவிட கட்சிகள் மத்தியில வந்து ஒரு பெரிய அதிருப்தி வந்து ஏற்படுத்தியுள்ளது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அது நாம் தமிழ் கட்சியில் இணையிறாங்க இல்லையா, அந்த இணையிற விஷயத்தை பெருசாக மீடியா கொண்டு வர்றது இல்லை, விலகுன விஷயத்தை தான் பெருசாக கொண்டு வராங்க.
யூடியூப் சேனல்ஸ் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், யூடியூப் மூலியமாக தான் தெரியுது. இப்போது நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து திட்டமிட்டு அழிக்க பார்க்குது திமுக அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு பல முரண்களை வந்து தூக்கி வீசுவோம், மறுபடியும் ஒன்று சேருவோம் அப்படின்னு ஒன்று சேர்றாங்க. அதுதான் நீங்கள் பார்க்கணும் இதில்.
ஆனா போனவங்க வந்து தனிநபராக வெளியே போனவங்க தற்போது ஒரு இயக்கமாகவும் ஒரு கட்சியாகவும் வந்துட்டு வராங்க.
அதான் சொல்கிறேன். அப்போது அந்த அந்த முரணை வந்து நம்ம தூக்கி வீசுவோம். நமக்குள்ளே இருக்கு முரண்கள் இருக்குது, அவங்களுக்குள்ள எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு இருப்போம். இது வந்து வெளியே வர வரதான் இவன் எதிரி நம்மளை ஆட்டம் போடுறான் அப்படிங்கும்போது எதிரி அடிக்கணும்னா நமக்குள்ளே இருக்க முரணை தூக்கி தூரமாக போடணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே மறுபடியும் வந்து இணைகிறாங்க. அது வந்து சீமானுக்கு இப்போ சமீப கால அரசியலில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதில் பார்க்க முடியும்.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து திமுக எவ்வளவு பின்னணியை வந்து நாம் தமிழருக்கு ஏற்படுத்த முயற்சித்து நிர்வாகிகள் வந்து விலை கொடுத்து வாங்கலாம் பார்த்தாங்க. 3000 பேர் வந்து கூண்டோட விலகி திமுகவில் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்திருந்தாங்க. தற்போது இந்த நிகழ்வு வந்து இப்போ அரங்கேற்கிறது. இது திமுகவுக்கு எந்த அளவுக்கு சார் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வச்சிருந்தாங்க மீடியா, நாம் தமிழர் கட்சியினாலே நிர்வாகிகள் விலகல் தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா
அதாவது நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகிறவன் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆத்மார்த்தமான ஆதரவாளர்களாக இருக்கவே மாட்டான். ஏதோ அரசியலுக்காக அங்கேருந்து விலகிறோம் அப்படின்றதுக்காக பொது வெளியில பேசு பொருள் ஆக்கணுன்றதுக்காக கொஞ்சம் பேர் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஏன்னா மீடியா திமுக கிட்ட இருக்குன்றதுக்காக பேசுவாங்க. ஆனாலும் ஆத்மார்த்தமாக யாருமே வந்து திமுகவுடைய ஆதரவாளராக மாற முடியாது. அது ராஜீவ்காந்தி போன்ற ஒரு சிலரை தவிர, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இது திமுக ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை. ஆனால் திமுக என்ன நினைக்கிறேன்னா எப்படியாவது இந்த seeman என்ற நாம் தமிழ் கட்சியை ஒழிக்கணும் அப்படின்றது ஒரு முடிவு கட்டி களத்தில் இறங்கியிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட்சி அவங்ககிட்ட இருக்கு, ரெண்டாவது மீடியாவுடைய இது இருக்கு.
மீடியா சப்போர்ட்டும் இருக்கு,
இது ரெண்டுத்தையும் வச்சு தான் திரும்ப திரும்ப இந்த விஜயலட்சுமி வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சிம்பிள் கேஸ் தான், அது சின்ன கேஸ் தான். அது வந்து ஒரு பெண் வந்து என்னை 7 முறை கருக்கலைப்பு செஞ்சாருன்னு சொன்னால் அது சொன்னது மட்டும் ஒரு குற்றவாளி ஆகிட முடியாது. 7 முறை எந்த மருத்துவமனையில் எந்த மருத்துவர் எந்த செவிலியர் ஆதாரத்தை எல்லாத்தையும் காட்டணும்.
ஆதாரம்
அப்போது அதில் வந்து seeman மட்டும் குற்றவாளி இல்லை, விஜயலட்சுமியும் குற்றவாளி.
இந்த டாக்டரும் சிக்குவாங்கல்ல சார்?
டாக்டரும் குற்றவாளி, புரியுது? மருத்துவமனை இழுத்து மூடலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, புரியுதுங்களா? இருக்கா இல்லையா?
இருக்கு நிச்சயமா.
அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. திருமணம் பண்ணாரு, எங்க பண்ணாருன்றதுக்கு உண்டான ஆதாரங்களை காட்டணும். அப்போ இது அப்படியே வழக்கு மாறிச்சுன்னு வச்சுக்கலாம், என்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அவப்பேரை ஏற்படுத்துறதுக்கு இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இப்போ அந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க விசாரணை பண்ணி. அதை வாங்கிட்டு சீமான்னு அப்படியே அந்த கேஸை போட்டான்னு வச்சுக்கலாம், என்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு மன வேதனையை கொடுத்த இதுக்காக வந்து அவங்க மீது வந்து இவ்வளோ மான நஷ்ட வழக்கு வேணும்னு சொல்லி போட்டான்னு சொன்னா அந்த மாதிரி தூக்கி உள்ளே போடுவாங்க.
அப்புறம் யார் பின்னணியில இருக்காங்க சொல்றாங்கல்ல சார்?
புரியுதுமா இல்லையா? புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ இது எல்லாமே அரசியலுக்காக. ஆனால் இதை வந்து திமுக எப்படியெல்லாம் அன்னைக்கு வீட்டுக்கு போறீங்க நீங்களா ஒரு சம்மனை, நானே பல சம்மன்களை எதிர் வாங்கி இருக்கிறவன், நீனா போய் ஓட்டுற, ஃபோட்டோ பிடிக்கலாம் இல்லை வீடியோ பிடிச்சிட்டு வந்துடலாம். ஆனால் ஒட்டிட்டு அடுத்த நிமிஷமே கேமரா வச்சுட்டு அங்கே நிற்கிற பற்றி அதை வந்து கிழிப்பாங்க. அதுக்கு நம்ம ஆதாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் கலாட்டா பண்ணணும்.
ஒட்டினது அதெல்லாம் வளசரவாக்கம் போலீஸ் வந்தது வேற ஒரு
அதை தான் நான் கேட்குறேன். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சம்மன் ஓட்டுறதுக்கு முன்னாடி மீடியாவை கூப்பிட்டு வச்சு தான் ஓட்டுறீங்க. அப்போ சம்மன் இருக்க அந்த நபர்கிட்ட போய் நேரடியாக கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வந்துருக்கணும். அவர் ஒன்றும் சாதாரணமான நபர், ஒரு பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து சீமான் தெரியாத நபரே இல்லை. அப்போ போலீஸுக்கு தெரியாதா? இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா எங்கே இருக்காரு என்ன? அவர்கிட்ட போய் நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு வர வேண்டியதுன்னா வாங்கல. சரி, வீட்டுக்கு வந்து அவங்க மனைவி கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு சம்மனை கொடுத்துட்டு போக வேண்டியது, அதுவும் பண்ணல. வந்தோடனே நீங்கள் ஒட்டுறீங்க, வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறீங்க, மீடியாக்காரனுக்கு முன்னாடி ஒட்டிட்டு போயிடுறீங்க. மறுபடியும் அதை கிழிக்காம ஃப்ரேம் போட்டு அப்படியே இருக்கட்டுன்னு நான் நினைப்பேன். இப்போ என் வீட்டுக்கு முன்னாடி ஒட்டினா வேணா ஒட்டிட்டு போனோன்னே கிழிச்சிடுவேன். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அது கிழிக்கிறது தான் சரி. ஒட்டிட்டாங்க, நான் தெரிஞ்சுக்கிட்டே கிழிச்சிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சம்மன் என்பது அவ்வளோதான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அது போலீஸ் வந்து, அதாவது ஃபஸ்ட்டு தலைப்பு செய்தி எப்படி ஓடுது, நான் அப்படியே பார்த்துட்டு போய் பார்க்குறேன், சீமான் வீட்டு காவலாளி போலீஸ் இன்ஸ்பெக்டரை தாக்குதல், துப்பாக்கி வைத்து ஓட விட்டார் அப்படின்னு போடுறான். என்னடா இது சனி, ஏன்டா இப்படி பண்ணுறாங்க இப்படிதான் நினைச்சேன், ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஆனால் அது பிறகு பார்த்தா அந்த வீடியோவை விஷுவலை பார்த்தா இன்ஸ்பெக்டர் தான் வர்றாரு, கேட்டானே நிற்கிறாரு, மேலே அந்த கொக்கியை தூக்குறாரு, கதவு தட்டுறாரு, அவன் திறக்கல, பக்கத்தில் உள்ள ஒரு மொட்டையில் இருக்கிற பிசி கதவு தட்டுறாப்புல, அவன் திறந்து இப்படி கதவு ஒரு வாட்ச்மேன் எப்படி திறப்பாரு, அடுத்த ஒன்று இப்படியே திறப்பாரு, இப்படி இப்படி திறக்கும் போது அப்படியே தள்ளிட்டு போய் அவனை அந்த அடி அடித்து இழுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல இழுத்துட்டு போய் நீங்கள் போட்டு போலீஸை தாக்க வந்தாருன்னு வழக்கு போறீங்கன்னு சொன்னால் சரி, அதுக்கு சீமான் மனைவி வந்து ஒரு கால் அவர் போலீஸ் காவலாளி ஏதாவது தவறாக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு சாரின்றா, என்ன சாரி அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறான்னா, நீ இதேமாரி மற்ற அரசியல் கட்சி தலைவர் வீட்டுக்கு உள்ளே போவியா நீ?
முடியாது.
அதேமாதிரி அவங்க பெண்கள் வந்து இப்படி கேட்டாங்கன்னா இப்படி எதிர்த்து உன்னால் பேச முடியுமா? அப்போ சீமான் என்ன இலக்காரம் அவனுக்கு?
எப்படி அதை அந்த அந்த அப்ரோச் பாருங்க. அவன் சாரி அப்படின்னு கேட்குறாங்க, என்ன நடந்துன்னு தெரியாது, சாரி சார் அப்படின்றாங்க. அதுக்கு நீ எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறான் பாருங்க அந்த இன்ஸ்பெக்டர். அப்போ இதெல்லாம் எந்த விதமான ஒரு மனநிலை? இதை ஆதரிக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் தான் செருப்பால் அடிக்கணும்னு தோணுது எனக்கு. இது கரெக்டு தான், இது போலீஸ் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு. அப்போ இவங்களை எப்படி சமூக செயல்பாட்டாளர்களாக நம்ம பார்க்க முடியும்?
நிச்சயமா முடியாதுதான் சார்.
அப்போ இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய சதியால் பின்னப்பட்ட வழக்கு.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு நன்றி சார். அரசியல் கருத்து இணைந்தீர்கள். அரசியல் மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.